வணக்கம், என் பெயர் ராஜபிரியா. நான் வளசரவாக்கத்துலேருந்து வரேன். எனக்கு வந்து ஒரு 10 நாளா முட்டி வந்து வீங்கிட்டு எனக்கு வந்து நடக்கவே ரொம்ப கஷ்டமா இருந்தது. ரெண்டு காலுமே தொடர்ந்து உள் குத்து மாதிரி வலி இருந்துகிட்டே இருந்தது. குடைசல், கால் குடைசல் மாதிரி இருந்துட்டு இருந்தது. என்ன பண்ணலாம், யார்கிட்ட போகலான்னு வீட்டில் டிஸ்கஸ் பண்ணும்போது RS Velumani Siddha Ayurveda hospital, 100 feet road, வடபழனியில இருக்கிற இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம ஏன் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் சாட்டர்டே நாங்கள் வந்தோம். நானும் ஹஸ்பண்டும் வந்தோம். வந்துட்டு ஆனந்தி பிரபா மேடமா பார்த்தோம். மேடம் பார்த்துட்டு சில பத்தியங்கள் சொன்னாங்க. என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லிட்டு பத்தியமா இருக்கிறது என்ன அப்படிங்கிறத சொன்னாங்க. மருந்து எடுத்துக்கிற சொல்லி சொன்னாங்க. எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாங்க. இதை வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி நானும் ஃபாலோ பண்ணதுனால இப்ப எனக்கு நல்லாவே இருக்கு. எனக்கு கால் குடைசல் வலி எல்லாம் சுத்தமா இல்லை. முட்டு வீக்கமும் நான் பாதிக்கு பாதியா குறைஞ்சிருக்கு. வலி இல்லை. கால் மடக்கி என்னால உட்கார முடியுது. படி கூட என்னால கம்ஃபர்டபுளா ஏறவும் முடியுது. இது வந்து இங்க வந்ததுனாலதான் எனக்கு இது இந்த அளவுக்கு சாத்தியமாச்சு. எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு.